சட்டவிரோத கிட்னி விற்பனை புகாரில் கைது செய்யப்பட்ட இடைத்தரகர் மோகனின் ஜாமீன் மனுவானது தள்ளுபடி செய்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, இந்த வழக்கில் என்னென்ன வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது? உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது? விவரங்கள் என்ன?
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பள்ளிப்பாளையம் பகுதிகளில் உள்ள விசைத்தறி கூலி தொழிலாளர்களை குறிவைத்து சட்டவிரோதமாக கிட்னி விற்பனை செய்து வந்தது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் இடைத்தரகர்களான ஆனந்த் மற்றும் மோகன் ஆகிய இருவரை கைது செய்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கில் ஜாமீன் கோரி மோகன் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் சட்டவிரோத கிட்னி விற்பனையில் தனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்றும் தான் நிரபராதி என்றும் அதில் அவர் கூறியிருக்கிறார். மேலும் தனது உடல்நிலை மற்றும் முதுமையை கருத்தில் கொண்டு தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் எனவும் சாட்சிகளை கலைக்க மாட்டேன் எனவும் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பேன் என்றும் அந்த மனுவில் அவர் கூறியிருக்கிறார். இந்த மனு நீதிபதி கே ராஜசேகர் முன்பாக விசாரணைக்காக வந்தபோது காவல்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ஆர் முனியப்பராஜ் கிட்னி விற்பனை விற்பனையை அரசு எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளாது எனவும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் விசாரணை ஆரம்ப கட்டத்தில் உள்ளதால் மனுதாரருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று கடுமையான எதிர்ப்பும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து காவல்துறையின் வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ராஜசேகர் மோகனின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.